எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன். இனி மாற்றம்தான் தமிழ் மக்களுக்கு, தமிழ்நாட்டு அரசியலுக்கு மாற்றம்தான், தமிழ்நாட்டு மக்களுக்கு முன்னேற்றம்தான், இனி வேல்முருகன் தான். எழுதி வச்சுக்கோங்க. ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய வாழ்வுரிமையை காக்குகிற இந்த அரசியல் சமரிலே, இந்த சண்டையில், அரசியல் சண்டை, அது சாதி கட்சிகளோட, தேசிய கட்சிகளோட, இங்கே இருக்கிற திராவிட கட்சிகளோட இந்த உரிமையை மீட்கிற போரில் அண்ணன் வேல்முருகன் கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகள், அது பொது வாழ்வில் இருந்தாலும் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் கடுமையான போராட்ட அரசியலிலே, தேர்தல் அரசியலாக இருந்தாலும் சரி, அது கள அரசியலாக இருந்தாலும் சரி, அந்த இத்தனை ஆண்டுகால போராட்டத்தில் அவர் அடுத்தடுத்த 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 களத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறார். தமிழ் சமூகம் அவரது கரத்தை உயர்த்தி பிடிப்பதற்கான தமிழகம் முழுக்க அணிதிரண்டு கொண்டிருக்கிறது. அதை இங்கே பிரம்மமூர்த்தி சாத்தியப்படுத்தி இருக்கிறார். பிரம்மமூர்த்திக்கு இங்கே நான் ஒரு ஆண்டு முன்னாடி, ஒரு ஆண்டு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் இங்கே வந்தேன். நான் சகோதரர் பிரம்மமூர்த்தியை அண்ணன் செல்வம் அவர்கள், சகோதரர் மோகன், அண்ணன் ஐயப்பன், தம்பி தூதுனூர் மணிகண்டன், நான் தம்பி ஆர்ச்சிகட் பிரபா, அண்ணன் நம்ம ஒன்றியம் மூர்த்தி உள்ளிட்ட ஆகியோரோடு நான் பார்த்தேன். அப்பவே பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டார்கள். வாழ்வுரிமை களத்தில் தமிழினத்தின் வாழ்வுரிமையை மீட்க சகோதரர் இங்கே அவங்களை அழைச்சிட்டு வந்ததில் நான் ரொம்ப அவங்களுக்கு பெரிய வாழ்த்துக்களையும் பேரன்பையும் சொல்லிக்கிறேன். மற்றபடி இங்கே இருக்க கலந்திருக்க மக்கள், நீங்கள் முருகானந்தமா சரி, இங்கே இருக்க நிர்வாகிகள் யாராக இருந்தாலும் சரி, மேடையில் பேசுகிறவனாக இருந்தாலும் சரி, அண்ணன் பக்கத்தில் நிற்கிறவனும் சரி, நாங்களும் அண்ணன் வேல்முருகனுக்கு ஒன்று தான். அந்த கடைசியில் இருக்கே இல்லாமல் இங்கே திரையில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா அண்ணன் பேசுகிறத, நீங்களும் ஒன்று தான். அவர் எல்லாரையும் சரிசமமாக வைத்து பார்ப்பவர். உங்களை இந்த கடைக்கோடி வரைக்கும் இருக்கிற உங்களில் யாருக்கு எந்த பாதிப்பு என்றாலும் உங்களுக்காக களத்தில் இருப்பவர், உங்களுக்காக பேசுபவர், மக்களுக்காக போராடுவர் என்பதை நீங்கள் மனதில் கொண்டு பெருமையாக இந்த கட்சியில் இணைந்த இடத்தை நீங்கள் பெருமை கொள்ளுங்கள். வரலாறு ஒரு சிறந்த தலைவனை நமக்கு கையளித்திருக்கிறது. நிறைய கடமைகள் இருக்கிறது. இங்கே தம்பி இப்போ பேசியது போல இவர்கள் தம்பி ரொம்ப அருமையாக சொல்லிட்டாங்க தகவல்களை. இந்த தமிழ் தேசியம் என்கிற பெயரிலே தமிழ் சமூகத்தை பால்படுத்தி ஒரு இனப்படுகொலையை 2009 மே மாதம் 18ஆம் தேதி கொத்து கொத்தாய் கொல்லப்பட்ட 2 லட்சம் சாவை ஒரு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை மூட்டையிலே கட்டி வைத்து விட்டு அந்த முழக்கத்தை தனிமைப்படுத்துகிற வேலையை மரியாதைக்குரிய திரு சீமான் அவர்கள் செய்தார்கள். அந்த படுகொலை, அந்த மூட்டை நாங்கள் முடிச்சு நாங்கள் அவுப்போம். வேல்முருகன் தம்பிகள் அவுப்போம். திமுக கூட்டணி, மயிறு கூட்டணி, உதயசூரியன் சின்ன திமுக கூட்டணியிலே நாங்கள் இருந்தாலும் கூட வேல்முருகன் வேல்முருகனாக இருக்கிறார். வேல்முருகன் பிரபாகரனின் பிள்ளையாக இருக்கிறார். எந்த இடத்திலும் எந்த சமரசமும் இல்லை. சட்டமன்றத்தில் நடக்கிற சண்டை வைப்பார். அப்பாவுக்கும் அமைச்சர்களோடு அண்ணன் சண்டை வைப்பார். முதலமைச்சரே சொல்கிறார், வேல்முருகனோடு நான் பார்த்தேன் கோபம் இருக்கிறது, அத்தனை சண்டை போடுகிறார் எங்களோடு அப்படின்னு. நீங்க சொல்றீங்க முதலமைச்சரை புகழ்ந்து பேசிட்டாராம், உலகத் தலைவர்னு சொல்லிட்டாராம். உடனே டே இது ஒரு உங்களுக்கு தெரியுமா, ஒன்றும் இல்லை, விடுதலை புலிகள் கைது செய்யப்பட்டு விட்டார்கள்னு ஒரு அப்பாவிகளை இங்கே இருந்தவங்களை கைது பண்ற வேலையை இங்கே இருக்க உளவுத்துறையும் இந்திய ராணுவம் செஞ்சிச்சு. எல்லாத்தையும் வெளியில சொல்ல முடியாது. அந்த அவங்களை காப்பாற்றுகிற ஒரு நாள் ரெண்டு நாள் தான். இன்னைக்கு கூட தம்பி நான் பேசினேன், ஒரு நாள் ரெண்டு நாள் தான் அவர்களை நேரடியாக முதலமைச்சரை சந்தித்து அவர்களை வெளியில் கொண்டு வந்தார் அண்ணன். அந்த நிகழ்ச்சி நடந்து 2 நாள் நடக்குது யதார்த்தமா. ஏன்னா நான் இதையாவது செஞ்சுட்டேனே, எந்த தாலியும் இருக்கல, எந்த ஈழத்தமிழன்ட்டையும் ஒத்த ரூபா காசு வாங்கல, உலக தமிழர்கள் எவன்டையுமே பிச்சை எடுக்கல, சொந்த காசுல சோறு திங்கிற ஒரே கட்சி தலைவன் வேல்முருகன். இங்க வந்து இங்க உண்டியல் ஏந்துறது, திரள் நிதி வாங்குறது, இங்க பிச்சை எடுக்கிறது, ஏனைய பெருமுதலாளிகிட்ட பேசுறது, அப்புறம் முதலமைச்சர் பேசினாருன்னா சரி வேல்முருகன் புகழ்ந்துட்டாரு. நீங்க சீமான் இந்த டேய் நாம் தமிழர் கட்சிக்காரன் கூட நாம் தமிழர் கட்சிக்காரன்டா, அவன் இந்த கட்சிக்கு பேசுறான், சீமானுக்கு பேசுறான், சரிடா. ஆனா இந்த தமிழ் தேசிய ஆதரவாளர்கள், பெரிய தமிழ் தேசிய புடுங்கிகள், நாங்கள் தான் காக்க வந்தோம், நாங்கள் தான் வீக்க வந்தோம்னு ஒரு சில சிலர் இருந்துகிட்டு முகநூல் எழுதுறான். கொஞ்சமாச்சும் வெக்கப்படுங்க. நீங்க என்ன எழுதணும்? ஒரு வீடியோ ஆம்பளையா இருந்தா அந்த போடுங்கடா. சீமானோட அப்பா தவறிட்டாரு. சீமானோட அப்பா தவறுனதுக்கு முதலமைச்சர் அழைச்சு பேசுறாரு. அழைச்சு பேசுன அதை காணொலி எடுக்கிறான். என்ன போடுறான்? முதலமைச்சர் பேசும்போது உங்களுக்கு நாங்கள் உங்கள் அப்பா இறந்துட்டாங்க, ஆறுதலை சொல்லிக்கிறோம்னு சொல்லி அவர் சொல்ல சொல்ல சீமை சொல்லக்கூடாது, மன்னிச்சுக்குங்க அண்ணன் மன்னிச்சுக்குங்க, ரொம்ப பெருமையா இருக்கு நீங்க பேசுறது, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, நீங்களே ஐயா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. 5 நிமிஷம் வெக்கமா இல்ல சீமான் ஆறுதல் சொன்னார்னா ஐயா ரொம்ப நன்றிங்க, உங்களோட ஆறுதல் எனக்கு பெரிய நம்பிக்கை அளிக்குன்னு சொல்லிட்டு போ. ஐஸ் வைக்கிறியா நீ? இந்த பக்கம் மேடையில் திமுகவை திட்டுறது, அந்த பக்கம் திமுக இருக்க அம்புட்டு மாவட்டத்தில் யாரும் உனக்கு சித்தப்பன் பெரியப்பன் மாமா மயிறு மயிறு மட்டை எல்லாரோடவும் புறக்கி திங்கிறதுக்காக ஐஸ் வச்சு நாசம் பண்ற நீ வேல்முருகனை இப்ப இங்க எங்க அண்ணனை பேசுறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அதுவும் அட்டக்கத்தி நாய்களுக்கு நாங்கள் பேசுறதே கிடையாது. நான் கடந்து போயிட்டோம், ஒரு காணொலி கூட போடல. அண்ணனின் ஒரு உத்தரவு, 1000 நாளுக்கு முன்னாடி அண்ணன் போட்ட ஒரு உத்தரவு, எதுவும் பேசக்கூடாதுன்னு இது வரைக்கும் ஒரு காணொலி கூட உங்களை திட்டி போடலை. ரொம்ப ஈஸியா. இப்ப கூட மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் தான்டா சொன்னா பைத்தியக்கார பையில, அது வேல்முருகனோட வளர்ப்பு. நீ என்ன வேல்முருகன் போட்டா நீ பெருமையா? நீ என்னத்துக்கு ஆவ? ஒரு எங்களோட இந்த எழுதி வச்சுக்கடா, இந்த கட்சி தொண்டனின் இந்த கட்சி தொண்டனுடைய கட்டவரல் மயிருக்கு கூட, கட்டவரல் மயிருக்கு கூட இந்த நாம் தமிழர் கட்சியில தலைமை பொறுப்பாளர்கள் இருக்கிற ஒரு மயிர் ஆக மாட்டீங்கடா. உங்களை பத்தி பேசுவோமாடா? உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசுவோமாடா? ஒவ்வொருத்தரையும் பேசுவோமா? இப்ப என்ன நினைக்கிறான் தெரியுமா? இப்ப அவங்க பெருமை என்ன தெரியுமா? ஒருத்தர் பதிவு போட்டார் நேத்து, பண்ருட்டியில் கூட தமிழ் தேசியம் அடைய முடியாது, இளம்பிள்ளைக்கு வந்து பார்த்துட்டு போடா, அப்புறம் திட்டி போடுவேன். இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க நீ பார்க்கத்தான் போறீங்க. இப்பதான் அது தொடங்கி ஓடிக்கிட்டே இருக்கு. பல்லாயிரக்கணக்காக இழந்துக்கிட்டு இருக்கான். உளவுத்துறைக்கு தெரியும், ஊடகத்தில் வேணா வராம இருக்கலாம், உளவுத்துறைக்கு தெரியும், திமுகவுக்கு தெரியும், குறிப்பாக பாமகவுக்கு தெரியும். தமிழக வாழ்வுரிமை கட்சி வளர்ந்து அது ஒரு பேரழிச்சியாய் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இயற்கை வேல்முருகன் எனும் மாபெரும் கொடையை நமக்கு தந்திருக்கிறது. இந்த தலைவனை இறுக பற்றி கொள்ளுங்கள்.
இந்த தலைவனை இருக பற்றி கொள்ளுங்க. இங்க 2 லட்சம் சாவுக்கு நிதி ஆள் வராது, ஒண்ணும் கிடையாது. ஒரு குறைந்தபட்ச யூடியூப் சேனல்ல ஒரு பாட்டு போடுறான் 2 நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரமா ஓடிக்கிட்டு இருக்கு. தூத்துக்குடி கொத்தனார்னு ஒரு பாட்டு. குறைஞ்சபட்சம் யாருக்குமே எந்த சிந்தனையும் வரல. இது இதை யார் யார் பாக்குறா? உன் அக்கா பாக்குறா, என் தங்கச்சி பாக்குது, உன் அம்மா பாக்குது. ஆனா எல்லாரும் பார்த்து சிரிச்சுட்டு கடந்து போயிடுறோம். இதை பார்த்து ஒரு தலைவனுக்கு தான் தமிழ்நாட்டில் கோபம் வந்துச்சு, வேல்முருகனுக்கு. இன்னும் கொஞ்ச நாள் அந்த மாதிரி பாட்டு போடுறவனை பூரா பாடம் கட்டி ஏத்திடுவோம், யூடியூப் சேனல்களை எரிச்சு விட்டு போயிட்டே இருப்போம். இதெல்லாம் நடக்கும். இது அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்லிக்கிறோம். நீங்க என்ன செய்றீங்க? அரசாங்கம், திமுக அரசாங்கம் இருந்தாலும் சரி, அதிமுக அரசாங்கம் இருந்தாலும் சரி, யாரை பாத்திரா சொல்றீங்க? திமுக சிஞ்சா அடிக்கிறவன் வேல்முருகன், திமுக சிஞ்சா அடிக்கிறவன் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்காரன்னு. ஏண்டா நாங்க திமுக பகிரங்கமா விமர்சிக்கிறோம், சொல்றோம். இந்த திமுக இப்பவே சொல்றோம். நீங்க இப்ப சொல்றாங்க தமிழ் வாழ்க, மாநகராட்சி நகராட்சி கட்டணங்கள்ல திமுக எழுதி போட்டிருக்கு தமிழ் வாழ்கன்னு சொல்லி. நீங்க போர்டுல எழுதி போட்டா தமிழ் வாழாது. சட்டம் போடுங்க, தமிழில் தான் பேர் வைக்கணும்னு சட்டம் போடுங்க மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களேன்னு நாங்கள் நெஞ்சுரத்தோடு பகிரங்கமாக பேசுவோம். உங்களை மாதிரி மேடையில் ஒன்று பேசிட்டு பின்புற வாசலாக ஒன்று பேசுபவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் கிடையாது, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரும் கிடையாது, அதனுடைய தொண்டரும் கிடையாது. நிறைய பேசுறதுக்கு விஷயங்கள் இருக்கு, நேரம் கிடையாது. அதனால நான் ரொம்ப பெருமையா தமிழகம் முழுக்க பேரெழுச்சியாய் இணைப்பு விழாக்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் 500 பேர் 1000 பேர் நினைக்கிறோம். நீங்க பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களை இணைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இங்க தென் மாவட்டம் வட மாவட்டம் அப்படிலாம் கிடையாது. எவனுக்கோ கொடை பிடிச்சு குட்டியச்சரா போன நம்ம ஒரு உருப்படியான, ஒரு நெஞ்சுரமிக்க, ஒரு நேர்மையான, ஒரு தனி மனித ஒழுக்கமுள்ள ஒரு தலைவன் பின்னால் அணிவகுத்து நிற்கிறோம் என்பதை பெருமையோடு நெஞ்ச நிமிர்த்தி சொல்லுங்கள், அனைவரிடம் சொல்லுங்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கோட்டையாக தமிழகத்தை மாற்றுவோம். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
அடுத்ததாக இந்த இணைப்பு விழா பொதுக்கூட்டத்திற்கான.